அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் மதுரை திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் நடைபெற இருக்கிற 2024ஆம் ஆண்டிற்கான திருக்கார்த்திகை தீப திருவிழா பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். 5/12/2024 வியாழக்கிழமையன்று காலை 8:30 மணிக்கு மேல் 9 மணிக்குள் கொடியேற்றம் நடைபெறுகிறது. 12/12/2024 வியாழக்கிழமையன்று மாலை 6:30 மணி முதல் 7:30 மணிக்குள் பட்டாபிஷேகம் நடைபெறுகிறது. 13/12/2024 வெள்ளிக்கிழமையன்று காலை 9 மணி முதல் 9:30 மணிக்குள் திருத்தேரோட்டம் நடைபெறுகிறது. 13/12/2024 வெள்ளிக்கிழமையன்று malai deepam ஏற்றப்படுகிறது. மாலை சுமார் 6 மணி அளவில் malai deepam ஏற்றப்படுகிறது. 14/12/2024 சனிக்கிழமையன்று தீர்த்த உற்சவம் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகள் சிறப்பான முறையில் நடைபெற்று வருகின்றன. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.